புதிய அத்தியாயத்தின் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் முக்கியமாக நேற்று நடந்த ரணிலினுடைய அந்த புதிய நகர்வு பற்றியாக கதைப்பதற்கு நான் உங்களை அழைத்து நிற்கின்றேன். இன்றைய இந்த நகர்வுகளை நான் பார்க்கின்ற போது இவ்வளவு காலமும் இந்த கிழட்டு நரி இவ்வளவும் கொள்ளையடித்ததும் போதாது, இன்னும் மக்களை துன்பப்படுத்தினது போதாது, மக்களுடைய கொலைகளுக்கு இவ்வளவு கொலைகள் நடந்தும் அதற்கான தீர்வுகளை கொடுக்காததும் போதாது, இன்னும் வயது முதிர்ந்து சாகிற கட்டத்திலும் கூட இந்த கிழட்டு நரி ஊழலிலே இருந்து கொண்டிருக்கின்ற அந்த நரி ஊழலிலே இருக்க வேண்டும், இன்னும் ஊழல் இல்லாமல் பணத்தை கொள்ளையடிக்காமல் வாழ முடியாது என்ற காரணத்தினாலே சாகும் தருவாயிலே அந்த கொள்ளை அடித்து அழுகின்ற எதிர்கட்சிகளை கூட்டி இன்னொரு தேர்தலுக்காக கங்கணம் கட்டி காத்து நிற்கின்றது. இதை பார்க்கின்ற போது உண்மையாக பார்க்கின்ற போது இன்றைக்கு ஊழல்வாதிகளுடைய கதறல் எப்படியாக இருக்கின்றது சொல்லி, ஊழலிலே மூழ்கி போனவர்கள், ஊழலிலே பிழைத்தவர்கள், ஊழலாலே தங்களுடைய குடும்பத்தை வழிநடத்தியவர்கள் இன்றைக்கு ஊழல்வாதி தலைவனுக்கு பின்னால அணி திரண்டு இன்றைக்கு நிற்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் ஊழலிலே அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். எப்படி கொள்ளையடிக்க முடியுமோ, எப்படி அந்த வெவ்வேறு விதமாக பணங்கள் சம்பாதிக்க முடியுமோ அப்படி சம்பாதித்தவர்கள் தான் இன்றைக்கு ஊழல்வாதி தலைவனின் பின்னால அணி திரள்வதற்காக இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற போது இது மக்களுடைய இன்னும் பார்க்க போனால் இது ஒரு சாபக்கேடாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் ஊழலிலே பிழைத்தவர்களுக்கு வேறு வழி இல்லை ஊழலை விட்டு வாழ்வதற்கு. என்னென்று ஊழலை விட்டு வாழ முடியும்? வாழ முடியாது. அரசியல் வாழ்க்கை துவங்கின காலத்திலிருந்து ஊழலிலே தங்களுடைய இருக்கையையும் தங்களுடைய உணவையும் தங்களுடைய சாப்பாட்டையும் தங்களுடைய வசதியிலேயும் வாழ்ந்தவர்கள் ஒன்றும் இல்லாமல் வெறும் கையிலே இருக்கும்போது அவர்களால் வாழ முடியாது. என்ன செய்ய முடியும்? இப்படியான பணம் சொத்துக்கள் இல்லாவிட்டால் அவர்கள் கடைசியாக நடுத்தெருவிலாம் நிற்க வேண்டிய அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு காலம் மக்களுடைய வரிப்பணத்திலே வாழ்ந்தவர்கள், மக்களுடைய பணங்களை சுரண்டி வாழ்ந்தவர்கள், மக்களுடைய நிலங்களிலே மக்களுடைய வாழ்வை சுடுகாடாக ஆக்கியவர்கள் இன்றைக்கு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கனவேர் இன்றைக்கு ஓடி ஒளித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்க்கின்ற போது திட்டவட்டமாக தெரிகின்றது, இன்றைக்கு எவ்வளவு காலம், இவ்வளவு 72ஆம் ஆண்டு இற்ற வரைக்கும் எப்படி கொள்ளையடித்தார்களோ அந்த சாகும் வரைக்கும், இன்னும் சாகின்ற அந்த கிடங்குக்கு போகும் வரைக்கும் அந்த ஊழலை சம்பாதிக்க வேணும், கடைசி வரைக்கும் அந்த ஊழலிலே இருந்து சாக வேணும் என்று அந்த எண்ணத்தோடு கங்கணம் கட்டி அங்கே இருக்கின்ற பழைய ஊழல்வாதிகளையும் பழைய கட்சிகளையும் சேர்த்து இன்னும் ஒரு தேர்தலுக்காக ஆயத்தங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இது எந்த விதத்திலே சரியானது? நான் நினைக்கிறேன், நடக்கப் போகின்ற இந்த தேர்தலிலே மக்கள் சரியான தீர்ப்பை வழங்குவார்கள் இந்த ஊழல்வாதிகளுக்கு. ஊழல்வாதிகள் நினைக்கிறார்கள் மக்களை கூட்டி மக்களை இந்த இடத்திலே வைத்து தங்கள் பக்கம் இழுத்து தாங்கள் வென்றுவிடலாம் என்ற அந்த கங்கணம் கட்டிக்கொண்டு இன்றைக்கு பெரிய உருவமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்டமெல்லாம் மக்களிடமே வாய்க்காது. இனிமேல் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள், மக்கள் சரியான தீர்ப்பை வழங்குவார்கள். இன்றைக்கு மக்கள் எல்லாரும் புரிந்து கொண்டு விட்டார்கள். இவர்கள் நினைக்கிறார்கள் இந்த ஊழல்வாதிகள் எல்லாம் மக்களெல்லாம் முட்டாள்கள் என்று. மக்கள் முட்டாள்கள் அல்ல. மக்கள் உங்களை விட படித்து விட்டார்கள், உங்களை விட மேதைகளாகி விட்டார்கள், அனுபவம் பெற்று விட்டார்கள். இனியும் ஏமாற்றலாம், இனியும் ஏமாற்றி கொண்டிருக்கலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த கனவுகளெல்லாம் இனிமேல் பலிக்காது. இந்த பெரிய நரைக்கு கீழே கூடியிருக்கின்ற அந்த கூட்டம் வெவ்வேறு விதமான கதைகளை கதைத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஊழலிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு அவர்களுடைய வாயாலே வருவது முழுக்க முழுக்கவும் ஊழல் வார்த்தைகள் தான். எப்படி மக்களை ஏமாற்றலாம், எப்படி மக்களை திசை திருப்பலாம், எப்படி மக்களிடம் இந்த பணங்களை பறிக்கலாம் என்ற அந்த சிந்தனை போக்கோடு 1972ஆம் ஆண்டிலிருந்து இற்ற வரைக்கும் வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு இன்னும் செத்து கொண்டிருப்பவர்கள், இன்னும் சாகப்போகிற தருவாயிலும் இருக்கிறவர்கள் கடைசி நேரத்திலேயாவது இந்த ஊழல் பணத்தை எடுத்து தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சாவோம் என்று நினைக்கிறவர்கள் கூடியே இன்றைக்கு இந்த கூட்டத்திலே சேர்ந்து இன்றைக்கு செயல்பட நினைத்திருக்கிறார்கள். ஆனால் இவைகளெல்லாம் மக்களுடைய தீர்ப்புகளாலே அப்படி இல்லாமல் போய்விடும். அதுதான் நடக்கப் போகின்றது.
கடவுள் இவர்களுக்கான தண்டனையை வெகு விரைவிலே கொடுப்பார். ஆனால் கொடுத்து கொண்டே இருக்கிறார் இந்த ஊழல்வாதிகளுக்கும். இன்னும் பாருங்கள், இந்த போரிலே, இந்த யுத்தத்திலே இன்றைக்கு செத்தவர்கள் இன்றைக்கு எத்தனையோ பேர் மடிந்திருக்கிறார்கள். அவருடைய தாய்மார்கள் இன்றைக்கு எத்தனையோ பேர் அழுது கொண்டிருக்கிறார்கள், தங்களுக்கு நீதி கிடைக்காம கொள்ளாமலுக்கு. அவர்கள் ஊழல்வாதிகளுக்கு ஊழலிலே இருந்து போட்டு போவோம் என்றுதான் அந்த எண்ணத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் இந்த ranil wickiramasinha, அந்த பெரிய குள்ள நரி, மற்ற சிறிய நரிகளை கூப்பிட்டு கூட்டத்தை வைத்து இன்றைக்கு இன்னும் ஒரு தேர்தலை சந்தித்து தாங்கள் ஆட்சியை பிடிக்கலாம் என்ற அந்த எண்ணத்தோடு கங்கணம் கட்டிக்கொண்டு இன்றைக்கு நிற்கின்றது. அதுகெல்லாம் சரிப்பட்டு வராது. மண் குதிரையில் ஏறிய நிகழ்வாகத்தான் இது மாறப்போகின்றது. மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். சரியான அதோடு இவருடைய ஆட்சி முடிவுக்கு வரும். இவர்கள் மேலே எழ முடியாமல் நான் நினைக்கிறேன், ஆட்சிக்கு வர முன்னர் மஹிந்த ranil wickiramasinha செத்து போறாரோ எனக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே தான் அவர் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். சிறையிலே அவருக்கு எத்தனையோ வருத்தங்கள் வந்தது. என்னையா நடிப்பு, எப்படி நடிக்குது அந்த பெரிய நரி பாருங்கள். இன்றைக்கு மேடையிலே வந்து மக்களுக்கு முன்னாலே நின்று உரையாற்றுது என்று சொல்லி சொன்னால் இது என்ன மகா நடிப்பு, எப்படி நடிக்குது இந்த நரி. இந்த குள்ள நரிக்கு தெரியும் எப்படி நடிக்க வேணும் என்று சொல்லி, எப்படி நடித்து பதவிக்கு வரலாம் என்று. இனியும் நடித்தாலும் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். மக்களெல்லாம் தெளிவடைந்து விட்டார்கள், மக்களெல்லாம் படித்து விட்டார்கள், மக்களெல்லாம் படித்து பட்டம் பெற்று விட்டார்கள். மக்களை இனிமேலும் ஏமாற்ற முடியாது. மக்கள் சரியான தீர்ப்பை வரப்போகின்ற தேர்தலிலே அவர்கள் நிச்சயமாக காட்டுவார்கள். நான் நினைக்கிறேன், இந்த அத்தியாயத்திலே, இந்த புதிய அத்தியாயம் சேனலிலே பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்விடுங்கள், உங்களுடைய கொமெண்டை எனக்கும் எழுதிவிடுங்கள். நான் அதற்கான இன்னும் தேவை, என்னென்ன தேவை, என்னென்ன சொல்லணுமோ நான் அதையும் சொல்லிக்கொள்வேன். இந்த சேனல் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.